திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரி, நாம இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மகா கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள் விரத முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். அதில் அநேகமான மக்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் அதில் லைக்கும் விழுந்தது, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஏன்னா அதில் நிறையவே பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் அதுலேயும் ஒரு சில சகோதரிகளுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வி எல்லாத்துக்கும் நான் கமெண்ட்ஸில் பதிலும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒரு பதிவாகவும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவானதை கொடுக்க வந்திருக்கேன். நான் எப்படி 108 முறை ஒரு மந்திரம் சொன்னால் உங்களுக்கு அதீத பலன் தரும்னு நான் சொன்னேன் இல்லையா, அதற்கு சாட்சியாகவே ஒரு அற்புதமும் நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதனால வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா பயனுள்ள தகவல்கள் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் வருவதனால நம்பிக்கையோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு மந்திரத்தை நாம எந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து நம்ம சொல்ல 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 அதனுடைய பலன்கள் நம்ம வந்து கண் கூட நம்ம வந்து உணர முடியுது. அதாவது நாம சொல்லக்கூடிய மந்திரமானதை பொருள் உணர்ந்து சொல்லும் போது இன்னுமே வந்து நமக்கு கூடுதல் பலன் தான். அதே சமயம் அந்த மந்திரத்தை நம்ம ஒரு முறை ரெண்டு முறை படித்தோம் அப்படின்னா அதுக்கான பலன் நிச்சயமா உடனே கிடைக்காது. ஆனா அதே மந்திரத்தை நம்ம ஒரு 108 முறை சொல்லும் போது கட்டாயமா நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிச்சயமா பலிக்கும். அப்படி ஒரு நிகழ்வு தான் நம்ம திருவனைக்காவல்ல இருந்து கோகிலா சகோதரி வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. கோகிலா சகோதரியோடைய ஃப்ரெண்டோடைய மகளுக்கு தாங்க இந்த அற்புதம் நடந்திருக்கு. அவங்க ஃப்ரெண்டோடைய பொண்ணுன்னு சொன்னாலே அவங்க வந்து இப்போ 10வது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வருது. என்னன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து மூக்குல இருந்து ரத்தமா கொட்டுதுங்க, உடனே ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு வந்து ஃபோன் வருது. பொதுவாகவே நமக்கு ஸ்கூல்ல இருந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னாலே தானா கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அது என்னமோ தெரியல. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து மூக்குல இருந்து ரத்தமா கொட்டுது அப்படின்றது இவங்களுக்கு கை கால்லாம் ரொம்ப நடுங்குது. உடனே இவங்க ஸ்கூல் கிளம்பி போறாங்க. அங்க போனதும் என்னன்னே தெரியலங்க, ஏதாவது அடிபட்டதா என்னன்னு கேக்குறாங்க. எதுவுமே அடியெல்லாம் படலை, ஆனா மூக்குல இருந்து மட்டும் ரத்தமா வந்து போய்கிட்டே இருக்கு. இவங்க உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுமே ரத்தம் வந்து நின்றுடுச்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு தடவை இதே மாதிரி வந்துச்சுன்னா வாங்க அப்படின்றாங்க. என்னடா இது, என்ன ஆச்சு எதுன்னு வந்து வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுக்கல, இவங்க வந்து இன்னொரு முறை வந்தா வா அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. சரி, நம்ம ஸ்கூல்ல இருந்து வந்த கையோட பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே போல மூக்குல இருந்து ரத்தமா கொட்டுது. இவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு. பக்கத்துல கூடிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் கேட்குறாங்க. குழந்தைக்கு வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுல டாக்டர் என்ன சொல்றாருன்னா, மூக்குடைய தண்டு மலம் வந்து வளைஞ்சு இருக்குமா, அதனால இந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு வந்து என்னடா இது திடீர்னு ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அதே சமயம் வந்து ரத்தம் கொட்டுறது நிற்கவே இல்லை. இந்த விஷயத்த வந்து சகோதரி வந்து நம்ம கோகிலா சிஸ்டர்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. என் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் வர சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றது எதுன்னு ஒண்ணுமே புரியல, ரத்தம் வந்து நிற்கவே இல்லை, போனபடியாவே இருக்கு, இப்படி குனிஞ்சாலே ரத்தம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ சகோதரி வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாப்பாக்காக நான் வேண்டிக்கிறேன், நீ அங்கே எதுவும் பார்க்காத, இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, இங்கே பார்ப்பாங்க, நீ அங்கேருந்து கூட்டிட்டு இங்கே வந்துரு அப்படின்னு வந்து இவங்க தகவல் சொல்லிட்டாங்க. நாளைக்கு அங்கேருந்து இங்கே கூட்டிட்டு வர போறாங்க அப்படின்னா கோகிலா சகோதரி வந்து அந்த குழந்தைக்காக வேண்டி இவங்க வீட்டில் வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க. வேல்மாறல் என்பதே மகா மந்திரம். எத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தருதுங்க வேல்மாறல். அதை வந்து மகா மந்திரம் தான் நமக்கு சொல்லணும். ஔஷதம் போல நம்மளை வந்து காக்கும் கவசம் அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரி வந்து உடனே அந்த குழந்தைக்காக வேண்டிட்டு விடிகாலமுறை எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றாங்க. அந்த குழந்தைக்கு சீக்கிரமா ரத்தப்போக்கு வந்து உதிரப்போக்கு வந்து சீக்கிரமா நின்னுடணும், இது வேற எதுவும் பிரச்சனையில கொண்டு போய் நிறுத்தக்கூடாது, படிக்கிற பிள்ளை அது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டு இவங்க வேல்மாறல் படிக்கிறாங்க. ஒரு முறை ஃபுல்லாவே படிச்சு முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, அதுல ஒரு பாடல் வரும் இல்லையா, திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்துடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். இந்த பாடல் அவங்களுக்கு ஞாபகத்துல வருது. அதாவது இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அலைகளை வீசுகின்ற கடலிலும் அடைப்பு உண்டு. பேர்பட்ட அடைப்பாக இருந்தாலும் குகனுடைய வேலானது அந்த நீர் முழுவதையுமே உறிஞ்சி அந்த வெற்றிடமா இருக்கக்கூடிய கடல் பரப்புல அசுரர்களுடைய உதிரத்தை நிரப்பி விளையாடுமா குகனுடைய வேலானது. அதாவது ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வா இந்த திரைக்கடலை உடைத்து நிறைன்ற பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு பலன் வந்து நமக்கு கொடுக்குங்க. சகோதரிக்கு உடனே ஞாபகத்துல வருது, நாம இந்த ஒரு பாடலை மட்டும் தனியா ஒரு 108 முறை அந்த குழந்தைக்காக வந்து படிப்போம். குகனுடைய வேல் வந்து உதிரத்திலே விளையாடக்கூடியது, எப்பேற்பட்ட அடைப்பையும் வந்து அடைக்கக்கூடியது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த பாடலை நம்ம வந்து தனித்து வந்து ஒரு 108 முறை பாராயணம் செய்வோம். குழந்தைக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லாம இது சாதாரண ஒரு பிரச்சனையா வந்து மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து பரிபூர்ண குணமாகணும்னு சொல்லி சகோதரி வேண்டிக்கிட்டு அந்த பாடல் வந்து 108 முறை படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டாங்க. உடனே வந்து சகோதரி ஃபோன் பண்றாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம், நீங்க வா அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதும் டாக்டர் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்போ வந்து எந்த விதமான ரத்தமும் வந்து உதிரப்போக்கும் இல்லையா. இவங்க வந்து ஃபுல் செக் பண்ணி பார்த்துட்டு அப்போ டாக்டர் என்ன சொன்னாருன்னா, அம்மா மூக்கில் எந்த விதமான தண்டும் எந்த வளைவும் இதெல்லாம் எதுவும் இல்லை, வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அல்சர் புண்ணு போல தான் வந்து மூக்கு வந்து ரணமாக இருக்குது, இதுக்கு நான் சாதாரணமாக நான் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தரேன், அந்த மருந்து மாத்திரைகளை எடுத்தாலே குழந்தைக்கு வந்து சீக்கிரமாக குணமாயிடும், நீங்கள் எந்த விதமான ஆப்ரேஷனும் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சொல்லிட்டாராம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுல இந்த உதிரப்போக்கானது அப்படியே போய்கிட்டே இருக்கு. குழந்தை அப்படி குனிஞ்சாலே ரத்தமா போய்கிட்டு இருந்தது. உடனே அது எல்லாத்துக்குமே ஒரு நிவாரணம். குகனுடைய மந்திரமான வேல்மாறலை நம்ம படிக்கும் போது எப்பேற்பட்ட அற்புதமெல்லாம் நிகழுதுன்னு பாக்குறீங்களா? கண் கூட நடந்த ஒரு நிகழ்வும் கூட. அது மட்டும் இல்லை, சகோதரி இன்னும் ஒரு சகோதரிக்காகவுமே வந்து வேண்டியிருந்தாங்களாம். கர்ப்பப்பையில வந்து கேன்சர் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி டெஸ்ட் ரிப்போர்ட்ல வந்ததாம். ஆனா இவங்க வந்து இதே பாடலை அந்த சகோதரிக்காக வேண்டியிருந்தாங்களாம். அவங்களும் இன்னொரு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களா. சகோதரியோட நல்ல எண்ணத்துக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்காக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி படிப்போம். ஆனால் மற்றவங்களுக்காக நம்ம வேண்டிட்டு படிக்கும்போது அது குகனுடைய காதுல வந்து ரொம்ப சீக்கிரத்துல போய் விழுது, அவங்களுடைய வேண்டுதலும் வெகு விரைவில் வந்து சரியாகுதுன்னு கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் செய்றீங்க கோகிலா சகோதரி. இதே போன்று தொடர்ந்து இன்னும் பல பேருக்கு வந்து உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யுங்க. அது மூலியமா எல்லோருமே பயன்பெறட்டும். எல்லோருக்கிட்டையும் சொல்லுங்க, வேல்மாறல தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு. சரி, இப்போ நம்ம எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பார்த்தோம் இல்லையா? இப்போ இது சம்மந்தமாகவே நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கேள்விகள்லாம் என்னென்ன பதில் அப்படின்னு பார்த்துருவோமா? ஒரு சில சகோதரிகள் கேட்டது என்னன்னா, எங்களால் 48 நாட்கள் தொடர்ந்து இருக்க முடியாது, நாங்கள் வந்து ஒரு 7 நாட்கள் விரதம் இருந்தால், அதாவது திருக்கல்யாணத்தோடு சேர்த்து சொல்றாங்க, 7 நாள் விரதம் மட்டும் இருந்தாலே போதுமானதா, எங்களுக்கு வந்து நாங்கள் இருக்கக்கூடிய விரதமானதா முருகர் ஏற்றுப்பாரா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. தாராளமாக ஏற்றுப்பார். உங்களால் 7 நாள் இல்லை, அந்த ஒரு நாள் சஷ்டி அன்று நீங்கள் அந்த மகா கந்த சஷ்டி அன்று நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணாலே கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா குடும்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து மனசு போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னா 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாளா 7 நாளா அந்த மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. எதுவுமே முடியாத பட்சத்தில் ஒரு நாள் இருந்தாலும் அதுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் மாலை அணிவதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது எந்த மாதிரி மாலையை வந்து போட்டுப்பாங்க. இப்போ 48 நாள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா புதுசாக போடுறவங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே போட்டவங்களுக்கு வந்து தெரியும் எந்த மாதிரி மாலையை நம்ம வாங்கி போடணும் அப்படின்றதுல உங்களுக்கு தெரியும். புதுசாக போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியலன்றதுனால கேட்குறீங்க. இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்குங்க, பச்சை நிறத்தில் இருக்கும். அதோட டாலர் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானியோடு இருக்கிற மாதிரி டாலர் இருக்கும். இந்த மாலை நமக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில், எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே வந்து கிடைக்கும். இப்போ ஐயப்பன் மாலை எப்படி அவங்க அங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே போல் முருகனுடைய மாலையும் வந்து பச்சை நிறத்தில் மணிகளை போட்டு தொங்கிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது, முருகன் கோவில் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக அங்கே இருக்கும், அங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். முதல் நாள் வந்து நான் சொன்னது போல் பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் பெரியவங்க கையால் போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் கொடுத்து மாலை போட்டுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த மாலை வந்து 21 நாளில் போடலாமா, 6 நாள் போடலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நம்ம எல்லாம் முடிச்சுட்டு திருக்கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாலையை கழட்டிடுங்க. கழட்டினதுக்கப்புறம் இதை சுத்தம் செய்து நீங்கள் பூஜை அறையிலே வச்சுக்கலாம். இல்லைனா சாமி படம் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் அந்த சாமி படத்துக்கும் போட்டு வைக்கலாம். அடுத்த முறை நீங்கள் வந்து இதே மாலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒவ்வொரு முறை எடுத்து செய்யும்போது வந்து சுத்தமாக கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பன்னீரில் ஒரு முறை நினச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுத்தில் போட்டால் இருந்தால் அந்த மாதிரி தான் போடணும். சாமிக்கு நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் சுத்தம் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாமிக்கு போட்டு வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க, அடுத்த முறை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கேள்விதான். நான் ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக அந்த பதிவில் சொல்லிட்டு அதில் நிறைய கமெண்ட்ஸும் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. ஏன்னா நான் வீட்டு தூரமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான் முருகப்பெருமான் எனக்கு கனவுல வந்து காட்சி கொடுத்தார், வேல்மாறல் புக்கு என் கைக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் நிதர்சனமாக தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஏன்னா நம்ம போன முறை வந்து நீங்கள் அந்த 5 நாளுக்கு பதிலாக எக்ஸ்ட்ராவாக முன்கூட்டியே ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நானே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ நமக்கு இவ்வளோ பேருடைய அனுபவங்கள் நம்ம கேட்குறோம் இல்லையா? அப்போது நாம தான் நினச்சி இந்த நாள் வந்து ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறோம். ஆனால் சாமி வந்து நீங்கள் எல்லாமே என்னோட குழந்தைகள் தான், நீங்கள் ஏன் ஒதுங்கி போறீங்க அப்படின்னு தானே எல்லா தெய்வமும் நம்மளோட நெருங்கி வரதை நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் இந்த 5 நாளை வந்து ரொம்ப பெருசாக நீங்கள் மனசை போட்டு வருத்திக்காதீங்க.
விரதத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிட்டுமேனு சொல்லி நீங்கள் கஷ்டப்படாதீங்க அப்படின்னு வந்து நான் அதனால தான் சொல்லியிருந்தேன். சரி, இருந்தாலும் ஒரு சிலருக்கு என்னன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, அதாவது பெரிய பிள்ளை இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்க அப்படின்னீங்க. அதாவது பூஜை அறை வந்து கொஞ்சம் தனியாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தை தனியாக தூரமாக இருக்க போகிறா, நீங்கள் பாட்டுக்கு விளக்கேற்றுங்க செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது, ஹால்லேயே தாங்க எல்லாரும் தூங்குவோம், அங்கேயே தாங்க பூஜை இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 இல்லை 5 நாள் வந்து ஸ்க்ரீன் போட்டு வச்சிருங்க. நீங்கள் விரதம்னா என்ன மாதிரி விரதம் சங்கல்பம் எடுத்திருக்கீங்க? அதாவது ஏதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறேன்னு சங்கல்பம் எடுத்தீங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஏதாவது மந்திரங்கள் படிக்கிறேன், தினம் வந்து சஷ்டி கவசம் படிக்கிறேன், வேல்மாறல் படிக்கிறேன்னு சங்கல்பம் எடுத்தீங்க, அதையும் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இது எதுக்குமே நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நம்ம படிக்கலாமா வேண்டாமா அதெல்லாம் வேண்டாம், சுத்தமாக ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சந்தேகம்னா வீட்டு தூரமான நாட்களில் வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த மந்திரத்தை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு எனர்ஜி, ஒரு உஷ்ணமாவது நம்மளால கண் கூட பார்க்க முடியும். அந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் அதிகப்படியான உஷ்ணத்தினால நிறைய உதிரப்போக்கள் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த மாதிரி நாட்களில் வந்து மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு சொல்லியே ஆகணும், படிச்சே ஆகணும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி ஒரு 108 முறை சொல்லுங்க, அதுவே போதுமானது. இல்லை இதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு படிச்சாதான் எனக்கு தூக்கம் வரும், எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே இல்லைங்க, நான் தாராளமாக படிப்பேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்கன்னா அதையும் படிச்சுக்கோங்க. நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல விரும்பல, சரியா? அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நம்ம விரதம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு இறப்பு செய்தி காதில் விழுதுன்னும் போது நம்ம அந்த வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது ரொம்ப நெருக்கமான வீடு அப்படின்னா கட்டாயமாக போய் தான் ஆகணும், அவங்களுக்கு உண்டான மரியாதை நம்ம வந்து கொடுத்ததான் ஆகணும். அதனால நீங்கள் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வீட்டில் விளக்கேற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு நாளை தவிர்த்துடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய உறவாக இருக்காங்க, எனக்கு 16 நாள் தீட்டுலாம் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் விரதத்தை விட்டுடுங்க. அந்த கடைசி அந்த ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் வந்து நீங்கள் விரதம் வந்து பூஜை பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப நெருக்கமாக இருந்தால் போங்க. அதே சமயம் வந்து நான் போகலங்க, என் கணவர் மட்டும் போயிட்டு வராங்க, நான் வீட்டில் வந்து விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்று ஒரு நாள் விளக்கேற்றுறதை விட்டுருங்க. ஏன்னா அந்த செய்தியை நம்ம காதில் வாங்கிட்டோம், அதனால வந்து அன்று ஒரு நாள் விளக்கேற்றாதீங்க. மறுநாள் வீடு வாசல் சுத்தம் செய்துட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. ஒரு சில சகோதரிகள் வந்து அவங்க வீட்டில் மாமனார் மாமியார் வந்து இறந்து ஒரு மாதம் ஆகுதுங்க, இப்போ நாங்கள் விரதம் இருக்கலாமான்னு கேட்டீங்க. அதாவது நீங்கள் 48 நாட்கள் 20 நாட்கள் இருக்கலனாலும் பரவாயில்ல, 6 நாட்கள் விரதம் இருந்து பூஜையை நிறைவு பண்ணுங்க, போதுமானது. அதுக்கப்புறம் வந்து வேல் காப்பு வந்து பெண்கள் வந்து அணிஞ்சிக்கலாமா? இப்போ வந்து ஆண்கள் போட்டுக்கிறாங்கன்னா அது வேற விஷயம், நமக்கு இந்த 5 நாள் வருதுங்க, வேல் காப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. அதாவது அந்த 5 நாள்லேருந்து இதை கழட்டி வச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து எப்படி இருப்போம் நமக்கே தெரியுன்றதுனால அந்த 5 நாள் வந்து கழட்டி வச்சிருங்களேன். நீங்கள் சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு பன்னீரில் போட்டு எடுத்துட்டு முருகன் பாதத்தில் வச்சு எடுத்து திரும்பவும் போட்டுக்கோங்க. அந்த 5 நாளில் வந்து கழட்டி வைக்கிறது நல்லதுதான். இப்போ நம்ம ருத்ராட்சம் போடுறோம் அப்படின்னாலும் 5 முகத்துக்கு எந்த விதமான தீட்டம் இல்லை, நம்ம கழுத்தோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 முகம் 3 2 முகத்துக்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னாலே வந்து இறப்பு வீட்டுக்கு போட்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இரவு நேரத்தில் முடியும் அப்படின்னா கழட்டி வச்சிடலாம். மறுநாள் வந்து ஒரு முறை தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு எடுத்து நம்ம போட்டுக்கணும்.
ருத்ராட்சத்தை பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது, நான் அதை தனி பதிவாக வந்து நான் கொடுக்குறேன். அதனால இந்த மாதிரி காப்புலாம் போடணுங்கன்னா அந்த 5 நாள் கழட்டி வச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் விரதமாக இருக்கக்கூடிய நாட்களில் டீ காஃபி குடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. இப்போ விரதம் அப்படின்னாலே வந்து வெறும் வயிற்றோடு இருப்போம் இல்லையா? டீ காஃபி ரெண்டுமே வந்து பித்தத்தில் சேரும். அந்த மாதிரி நாட்களில் வந்து அதிகப்படியான பித்தத்தால் உண்டாகக்கூடிய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்போ ஒரு சிலர் வந்து நான் கட்டாயம் டீ குடிச்சே ஆகணும், காஃபி குடிச்சாதாங்க எனக்கு வேலையே ஓடும் அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை வேணால் டீ அல்லது காஃபி எடுத்துக்கோங்க. சாப்பிடவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அதிகப்படியான பட்சத்தில் நம்ம எடுத்துக்கும் போது பித்தத்தை வந்து அதிகமாக சேர்க்கும். அதனால வந்து மயக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்ம சாப்பிடாம இருப்போம் இல்லையா, அதனால வேண்டி அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் குடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு வேளை அந்த மாதிரி எடுத்து குடிச்சுக்கோங்க. ரொம்ப டார்க் டிகாஷன் போடாமல் லைட்டாக போட்டு குடிச்சுக்கோங்க, சரியா? முடிஞ்ச வரைக்கும் தண்ணி, ஜூஸ், அதுக்கப்புறம் பால் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் ஒரு சிலர் கேட்டாங்க, கட்டாயமாக 2 வேளையும் விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, ஒரு விரதம்னா என்னங்க, 2 வேளையுமே விளக்கு ஏற்றி தான் ஆகணும். இல்லைங்க நான் வந்து வேலைக்கு போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டம், காலையில் வேணால் ஏற்றிடுவேன், சாயந்தரம் வரதுக்கே ரொம்ப லேட் ஆகிடும், என்னால் ஏற்றவே முடியாது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம தவிர்க்க முடியாது. அதனால் நீங்கள் மானசீகமாக மனசார நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை 2 வேளை ஏற்றணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு வேளை ஏற்றிக்கோங்க. அதுலேயே ஒரு சில சகோதரிக்கு வந்து வெளியூருக்கு போகிறோன்னு வைங்களேன், அப்போ வந்து வேல்மாறல் எப்படி படிக்கிறது, வீட்டில் விளக்கு ஏற்றுறது யாரு அப்படின்னு வந்து ஒரு கேள்வி. வீட்டில் விளக்கேற்ற ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஏற்ற சொல்லுங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் போக வேண்டிய சூழ்நிலையா இருக்குன்னா நீங்க போய்க்கோங்க. நீங்க என்ன மந்திரம் படிக்கணும்னு சங்கல்பம் எடுத்தீங்களோ போன இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து நீங்க தாராளமாக சொல்லக்கூடிய மந்திரங்களை நீங்க கண்டிப்பா சொல்லாதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. அங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போற வாய்ப்பு கிடைக்குதுன்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய கோவில்களுக்கு போங்க. நம்ம இந்த விரதமா இருக்கக்கூடிய நாட்கள்ல நமக்கு நிறைய வாய்ப்புகள் அமையும். அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையுதுன்னா நீங்க வீட்டுல இருந்து தான் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கோவிலுக்கு போய் இந்த மந்திரத்தை படிங்க, அதை படிங்க, அதனுடைய பலன் வந்து நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அதோட இன்னும் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம 48 நாள் விரதம் இருக்க சங்கல்பம் எடுத்துட்டு வரும்போது கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது இதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தான் நாம வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம போக முடியும். நம்ம எங்க சுற்றியும் சாமி கிட்ட போய் என்ன வேண்டுவோம்? நான் எங்கள் வீட்டுக்காரரும் சண்டை போட்டுக்காம சந்தோஷமா இருக்கணும், ஒற்றுமையோடு இருக்கணும், எங்கள் வீட்டில் சண்டை வரக்கூடாதுன்னு தானங்க வேண்டுறோம். அதனால இதையும் அதையும் போட்டு முடிச்சு போட்டுக்காதீங்க. அதனால நீங்கள் மறுநாள் காலையில் வந்து தலை குளிச்சுட்டு நீங்கள் அழகாக பூஜை முறையை எடுத்து செய்யலாம், சரிங்களா? இப்போ வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவி 2 பேரும் சம்மதத்தோடு தான் வந்து இந்த விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து பிரிஞ்சிருந்து வேல்மாறல் படித்து இந்த விரதம் இருந்து நல்லபடியாக அந்த பூஜையை முடிச்சுட்டு அவங்க வந்து அதுக்கப்புறமா ஒற்றுமையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அது அப்படி இல்லைங்க, நான் மட்டும் தான் விரதம் இருக்கிறேன், என் கணவர் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பெருசு பண்ணிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையானது எப்படி அந்த நடைமுறையை அதை அப்படியே கொண்டு போங்க. நம்ம மறுநாள் காலையில் அழகாக குளிச்சுட்டு பூஜை பண்ணாலே போதுமானது. ஒரு வழியாக எல்லா கேள்விகளுக்குமே பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னா ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மந்திரங்கள் வந்து எழுத்து வடிவில் கொடுத்தா நல்லா இருக்கும் சகோதரி அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி தான் நான் வந்து வாய் வார்த்தையாக சொல்லிட்டேன். ஏன்னா தெரியாத ஒரு சிலர் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இப்போ தான் வந்து மந்திரங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கடைசியாக வந்து ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துட்றேன், நீங்கள் அதை அப்படியே பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான மந்திரங்கள் முதல் வரி அந்த மாதிரி கொடுக்குறேன், நீங்கள் அதை அழகாக பார்த்து அந்த மந்திரங்களோட தொகுப்பு வந்து அழகாக பார்த்து எழுதி வச்சிருந்து பாராயணம் பண்ணுங்கள். விரத முறையை நல்லபடியாக இருந்து கடைபிடிச்சி உங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவானதை முழுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கந்தர் அலங்காரத்துலேருந்து முக்கியமான பாடல் சேந்தனை கந்தனைன்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல், நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும் அந்த பாடல், அதாவது கந்தர் அலங்காரத்தில் ரொம்ப முக்கியமான பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். உருவாய் அருவாய் அந்த மாதிரி. அப்புறம் ஓம் முருகா குரு முருகா அந்த மந்திரம் கேட்டிருந்தீங்க, அதையும் கொடுத்துருக்கேன். எனக்கு ஸ்டார்டிங் வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, அந்த பாடல் கொடுத்துருக்கேன். அப்புறம் நெஞ்ச கணக்கல் நெகிழ்ந்துருக அந்த பாடல் கொடுத்துருக்கேன். சேவன் அன்பு உந்தி அந்த பாடல், வீரவேல் தாரைவேல் இந்த பாடலும் கொடுத்துருக்கேன். செயல்பட்டழிந்து செந்தூர் வழைப்புலிர் அந்த பாடல் கொடுத்துருக்கேன். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் திருநீர் வைக்கும்போது ஈசனுடைய மந்திரமாக இருக்கக்கூடிய மந்திரமாவதி நீர் வானவர் மேலது நீர் அந்த மந்திரமும் கொடுத்துருக்கேங்க. பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, இது என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து திருத்தணி உதித்தரில் வந்து தினம் ஒரு பாடல் 108 படிக்க சொன்னேன் இல்லையா, அதை ஒரு சிலர் வந்து இப்போ பருத்தமுலை சிறுத்தையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப திருத்தணி உதித்தருளும் சொன்னால் தான் ஒரு முறையா அப்படின்னு கேட்டிங்க. இல்லைங்க, நீங்கள் வேல் வகுப்பாக தான் நான் உங்களை சொன்னேன்றதுனால நீங்கள் பருத்தமுலை மட்டுமே சொன்னால் போதுமானது. இதையும் தாண்டி பல மந்திரங்கள் இருக்குங்க. நீங்கள் பாராயணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பாராயணம் செய்யுங்க. எழுதணும்னு நினைக்கிறவங்களும் எழுதி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம்.
வேல்வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.